பிரம்மாண்ட இயக்குனர் shankar இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் இந்தியன் 2. கடந்த ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 3 நாட்கள் முடிஞ்சிருச்சு. இந்த படம் 100 கோடி வசூலை தாண்டி இப்போ வந்து மகத்தான வசூல் சாதனையை பண்ணிட்டு இருக்கு. கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் கூட இந்த படம் நஷ்டமாகாது. இந்த இரண்டாம் பாகத்திலேயே பார்த்தீங்கன்னா போட்ட பட்ஜெட்டை ரெக்கவர் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் இந்தியன் 3ல எடுத்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இப்போ இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிக முக்கியமான ஒரு நடிகர் ஆர்வமாக இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அந்த தகவலை அந்த சம்பந்தப்பட்ட நடிகரே சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். rajinikanth பார்த்தீங்கன்னா ஏற்கனவே Shankar ஓட சிவாஜி, எந்திரன் 2.0 இந்த 3 படங்களையும் நடிச்சிருக்காரு. இப்போ Shankar ஓட இந்தியன் 2 ரிலீஸ் ஆயிருக்கு. இது குறித்து ரஜினி வந்து பேசும்போது எங்கே பேசினார் அப்படின்னா சென்னை ஏர்போர்ட்டில். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக கூலி படத்தோட ஷூட்டிங்கை லீவ் விட்டுட்டு நம்ம rajinikanth Ambani வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தார். அங்கே ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தார். அந்த வீடியோலாம் பயங்கர வைரலாச்சு. இப்போ அது முடிச்சு சென்னைக்கு வந்தவர்கிட்ட தான் நம்ம பத்திரிகைகள், சார் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ஜாலியாக கலாட்டாவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னவர். அடுத்ததாக kamal சாரோட இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, முதல்ல நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டீங்களான்னு கேட்கும்போது நான் இன்னும் படம் பார்க்கல, நான் நாளைக்கு பார்க்குறேன் அப்படின்னு நேற்று நைட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth உலகநாயகன் Kamalhaasanோட இந்தியன் 2 படத்தை வந்து பார்க்க போகிறாரு. அவர் எங்கே பார்க்க போகிறாரு, எப்படி பார்க்க போகிறாரு அப்படிங்கிற விஷயம் இப்போதைக்கு தெரில. ஆனால் கண்டிப்பாக பார்த்துடுவார் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அநேகமாக சென்னையில் உள்ள பிரபலமான ஒரு தியேட்டர், அதாவது 4 ஃப்ரேம் தியேட்டரில் தான் அவர் பார்க்க போகிற தகவல் வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ரஜினி அவர்கள் இந்தியன் 2 படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை பற்றின அவருடைய கருத்தை என்னவா சொல்கிறாரு அப்படின்னு.